அமைகின்றது. அந்த வகையிலே இன்றைய நாள் நல்ல நாளாக அமையப்பட்ட இந்த வேளையிலே, இந்த மாலை பொழுதிலே அனைவருடைய வாழ்விலும் சகலவிதமான சௌபாகியங்கள் நிறைந்து ராஜலட்சுமி ஆதி அஷ்டலட்சுமி என சொல்லப்படுகின்ற எட்டு விதமான ஐஸ்வர்யங்கள், தானியம், தனம், வசம், பகுபத்திர லாபம் என சொல்லப்படுகின்ற எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக மகாலட்சுமி அம்பிகை, வரலட்சுமி அம்பிகையினுடைய அனுகிரகம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எல்லோரும் எங்களை அறியாமலே இன்றைய ஒரு நாள் விரதம் இருந்து இந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். அனைவருடைய வாழ்விலும் சகலவிதமான சௌபாகியங்கள் நிறைய பெற்று சுமங்கலி பிரார்த்தம் இருக்க வேண்டும். குமாரிகளுக்கு சுமங்கலி பிரார்த்தம் அமைய வேண்டும். சகலவிதமான லட்சுமி கடாட்சங்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை மனதிலே அமர்த்தி மகாலட்சுமியை நாங்கள் பிரார்த்தனை பண்ணி அம்பிகையுடைய அனுகிரகத்தின் நிமித்தம் எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் அன்பு, பண்பு, பணிவு, ஆற்றல், அறிவு அப்பேற்பட்ட எல்லா விதமான தன்மைகளும் அமைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் எல்லோரும் சுமங்கலிகளாக, குமாரிகளாக அம்பிகையின் முன்னில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். நிறைந்த ஆயுள், சந்தான விருத்தி, சகலவிதமான சௌகரியம் சௌபாகியங்கள் அமையப்பெற்று அனைவருடைய வாழ்விலும் வரத்தை அள்ளி கொடுக்கின்ற வரலட்சுமி அம்பிகையினுடைய அனுகிரகம் இருக்கும் என்பதை பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் அனைவரும் செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம் பண்ணி கூட்டிக் கொண்டு கொள்ள வேண்டும். சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்பியம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. சிவாய நமஹ, சிவாய நமஹ, சிவாய நமஹ. ஸ்ரீ வரலட்சுமி அம்பிகாதேவியை நமஹ. பிரார்த்தயே. தெற்ப கையை மேலே வச்சு கையை பொறுத்து கொண்டு கொள்ள வேண்டியது. ஓம் காம் சிவாய நமஹ. சிவசிவः சம்போராக்கியா விக்னேஸ்வராக்கியா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः துதிபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவசதமன்வந்தரே அஷ்டாவிம் சஹஸ்ரமே தத்ர கலியுகே பிரதமே பாதே ஜம்போதீபே பாரதவர்ஷே வரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே.